வணக்கம் எல்லோருக்கும். இந்த வீடியோல நாங்கள் பார்க்க போறது மரவள்ளி கிழங்கை பயன்படுத்தி எப்படி ஒரு சாப்பாடு செய்யணும்னு தான் பார்க்க போறோம். அதோட வெங்காய சம்பல் செய்யறதையும் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போய் எப்படி செய்யறோம்னு தொடர்ந்து பார்ப்போம்.
தேவையான பொருட்கள்: மரவள்ளி கிழங்கு, சின்ன வெங்காயம், உப்பு, எண்ணெய், சீரகம், கடுகு, கருவேப்பிலை, புளி, சித்தல் மிளகாய். தேவையான பொருட்கள்: சின்ன வெங்காயம், மரவள்ளி கிழங்கு, உப்பு, எண்ணெய், சீரகம், கடுகு, கருவேப்பிலை, புளி, செத்தல் மிளகாய், காஞ்ச மிளகாய். முதல்ல நாங்கள் இதுகளை துப்புரவு செய்து எடுத்துக்கொள்ளுவோம்.
காஞ்ச மிளகாயை நாங்கள் சின்னனா உடைச்சு எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ இந்த காஞ்ச மிளகாய்களை நல்லா தண்ணி விட்டு கழுவி எடுத்துட்டு நான் அதுக்குள்ள தண்ணியும் விட்டு புளியும் போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்க்கவே தெரியும். அதோட தேவையான அளவு உப்பும் போட்டு ஊற விட்டு கொள்ளுவோம். ஊறினா தான் எங்களுக்கு இடிச்செடுக்க ஈஸியாக இருக்கும். இப்போ மரவள்ளி கிழங்கை வெட்டி தோலை உரிச்சு நாங்கள் அவிய வச்சுக்கொள்வோம். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கவே தெரியும் பாருங்க, நான் எந்த அளவு பெரிய துண்டா வெட்டி அதில் தோலை உரிச்சு எடுக்கிறேன்னு. இப்போ கிழங்க கழுவி கிழங்கின் மட்டத்துக்கே தண்ணியும் விட்டு நாங்கள் தேவையான அளவு உப்பு போட்டு இப்போ அவிய வச்சு கொள்ளுவோம். நாங்கள் மூடி அவிய விட்டு கொள்ளுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கிழங்கு அவிஞ்சு கொண்டிருக்கு. எங்களுக்கு கிழங்கு வந்து நல்லா அவியணும். ஆனபடியாக நாங்கள் அப்படியே அவிய விட்டு கொள்ளுவோம். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கவே தெரியும் பாருங்க. கிழங்கு அவிய விட்டுட்டு நாங்கள் ஊற வச்சிருந்த மிளகாயை இடிச்சு எடுத்து கொள்ளுவோம். பாருங்க, நாங்கள் நல்லா இடிச்சு எடுத்துட்டோம். இப்படி இடிச்சு எடுத்துட்டு இதுக்குள்ள இனி வெங்காயத்தை போட்டு நாங்கள் இடிச்சு எடுத்துக்கொள்வோம். எப்போ நாங்கள் சின்ன வெங்காயத்தை சாப்பாட்டுல சேர்க்கிறது எங்களோட உடல் ஆரோக்கியத்துக்கு நல்லா. இப்ப நாங்கள் நல்லா வெங்காயத்தையும் சேர்த்து இடிச்சு எடுத்துக்கொள்ளணும். இப்ப பாருங்க, கிழங்கு வந்து எங்களுக்கு நல்லா அவிஞ்சிட்டுது. உங்களுக்கு குத்தி பாக்கிக்க ஈஸியா உள்ளுக்க கரண்டி போனதுண்டா கிழங்கு அவிஞ்சிட்டு எடுத்துக்கொள்ளுங்க. இப்ப நாங்கள் இந்த கிழங்கை வடிச்சு எடுத்துக்கொள்ளுவோம். வடிச்சு எங்களுக்கு கிழங்கு வந்து கொஞ்ச நேரம் ஆறட்டும்.
வெங்காய சம்பல் பாருங்க நல்லா இடிபட்டுட்டு, இப்படி இடிபட்டு வரைக நீங்கள் சாப்பிட்டு பாருங்க. உங்களுக்கு நல்ல உரைப்பா இருந்ததுன்னா நீங்கள் இதுக்குள்ள சீனி சேர்த்து கொள்ளுங்க. நீங்கள் உரைப்பா இருக்கன்னு நீங்கள் சீனி கொஞ்சம் சேர்த்தீங்களா இருந்தா உங்களுக்கு உரைப்பு குறைஞ்சு உரைப்பு உரைக்காது. நீங்கள் இறைச்சி கறியோ மீன் கறி வேற குழம்புகள் என்ன குழம்பு கறி என்றாலும் உங்களுக்கு அளவுக்கு அதிகமான உரைப்பு இருந்தா நீங்க சீனி சேர்த்தீங்களா இருந்தா உங்களுக்கு உரைப்பு குறைவா இருக்கும். இப்ப நாங்கள் சீனி சேர்த்து நல்லா இடிச்சு கொள்ளுவோம். இப்ப பாத்தீங்கன்னா எங்களுக்கு நல்லா சம்பல் இடிபட்டு வந்துட்டுது. இனி நாங்கள் இதை இறக்கி வேறொரு பாத்திரத்துக்கு மாத்தி கொள்ளுவோம். இப்ப எங்களுக்கு நல்ல ஒரு காரசாரமான வெங்காய சம்பல் ரெடி ஆயிட்டுது. இப்ப வந்து நாங்கள் சட்டி அடுப்புல ஹீட் பண்ண வச்சு கொள்ளுவோம். இப்ப சட்டி ஹீட் ஆகிட்டு நான் நல்லெண்ணெய் விட்டு கொள்ள போறேன். பாருங்க, நல்லெண்ணெய் வந்து ஒரு 2 மேசக்கரண்டி அப்படி நல்லெண்ணெய் விட்டுருக்கிறேன். இப்ப எண்ணெய் வந்து எங்களுக்கு சூடாகட்டும். இப்ப எண்ணெய் சூடாகிட்டது. நான் கடுகு ஒரு தேக்கரண்டி போட்டுக்கொள்ள போறேன். பாருங்க, கடுகு நல்லா பொரிஞ்சு வெடிச்சு வரைக்குள்ள நான் சீரகத்தை சேர்க்க கொள்ள போறேன். பாருங்க, சீரகமும் ஒரு தேக்கரண்டி சேர்த்திருக்கிறேன். கடுகு சீரகம் நல்லா பொரிஞ்சாதான் எங்களுக்கு சாப்பிடக்க நல்ல சுவையா இருக்கும். இப்ப கடுகு சீரகம் நல்லா பொரிஞ்சு வந்துட்டது. இப்ப வந்து காஞ்ச மிளகாய் சேர்த்து கொள்ள போறேன். செத்தல் மிளகாய் சேர்த்து நல்லா கிளறி விட்டு செத்தல் மிளகாயும் எங்களுக்கு பொரிஞ்சிட்டது. இப்படி செத்தல் மிளகாயும் பொரிஞ்சு வரைக்க கருவேப்பிலை சேர்த்து கொள்ளுவோம். கருவேப்பிலையும் சேர்த்து இப்ப எல்லாம் எங்களுக்கு வந்து நல்லா பொரிஞ்சிட்டுது. கருவேப்பிலை சேர்க்கைக்கு நாங்கள் அடுப்பை வந்து நாங்கள் நல்லா லோவில் வச்சுக்கொள்ளணும். அப்பதான் எங்களுக்கு தெறிக்காது. இப்போ அவிச்சு வச்சிருந்த மரவள்ளி கிழங்கை சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கொள்வோம். உங்களுக்கு பார்க்கவே பாருங்க தெரியும், கிழங்கு வந்து நல்லா அவிஞ்சிட்டுது. மரவள்ளி கிழங்கு சாப்பிட்றதால ஏற்படுற நன்மைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுல ஊட்டச்சத்து அதிக அளவு இருக்கு. விட்டமின் சி, கால்சியம், மெக்னீசியம் போன்ற சத்துக்கள் அதிக அளவு இருக்கிறபடியா நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். மரவள்ளி கிழங்குல அதிக அளவான கார்போஹைட்ரேட் இருக்கிறபடியா உங்களோட உடல் ஆற்றலுக்கு மிகவும் உதவியா இருக்கு. மரவள்ளி கிழங்குல மெக்னீசியம், கால்சியம் அதிக அளவு இருக்கிறபடியா நரம்பு எலும்பு வளர்ச்சிக்கு மிகவும் உதவியா இருக்கும். ஜீரண சக்தியை அதிகரிக்கும். வயிற்றுப்புண், அமிலத்தன்மையை குறைக்கும்.
சர்க்கரை நோயாளிகள் கவனமாக இருக்க வேணும். ஏன்னா இதுல நிறைய கார்போஹைட்ரேட் இருக்கிறபடியா இதை கொஞ்சமாக தான் சாப்பாட்டுல சேர்க்கணும். இதை அதிக அளவு சேர்த்து கொண்டா இதன் நீரிழிவு தாக்கம் அதிகமாக இருக்கும். இந்த கிழங்கை நீங்க சமைக்க முதல் கவனிக்க வேண்டிய விடயம், பச்சையா இதை சாப்பிடக்கூடாது. இதுல நச்சுத்தன்மை ஊறக்கூடிய ஒரு கிழங்கு. ஆனபடியா நீங்கள் நல்ல கிழங்கா தெரிவு செய்து சமைச்சு சாப்பிடணும். மரவள்ளி கிழங்கு நாங்கள் பல்வேறு வகையில செய்து சாப்பிட்டு கொள்ளலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா நான் கிழங்கு அவிச்சு தாளிச்சு வெங்காய சம்பலோட தான் செய்திருக்கிறேன். இந்த வெங்காய சம்பலும் மரவள்ளி கிழங்கும் சேர்த்து சாப்பிட மிகவும் சுவையா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வளவு நேரம் பார்த்த உங்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு வீடியோல சந்திப்போம். நன்றி. பாய் பாய்.